ஞானசேகரன் மற்றந்தான் வந்து சிங்கிள் அக்யூஸ்டாக வந்து காட்டப்பட்டிருக்கிறது இவர் கூட வேற யாரும் அக்யூஸ் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்தால் யாரையும் சுட்டி காட்டப்படவில்லை அதே மாதிரி போலீஸ் தரப்பும் வேற யாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் எதுவும் கொடுக்கல சார்ஜ் ஷீட்லையும் யாரையும் அவங்க வந்து சுட்டி காட்டலை ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் சிங்கிள் அக்யூஸ்டாக தான் ஞானசேகரனை சொல்லியிருக்கிறாங்க அதாவது உங்களோட வாதமே தப்பு அதாவது கவர்மெண்டால் நியமிக்கப்பட்ட அப்படினா நாங்களும் பிரைவேட் அட்வொகேட்ஸ் தான் ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து எங்களோட கடமையை தான் செய்கிறோமே தவிர்த்து நாங்கள் வந்து அரசு சார்ந்தோ இல்லை அந்த அரசுக்காக இந்த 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 வழக்கை நாங்கள் எடுக்கவே இல்லை இந்த இந்த வழக்கில் எங்களோட பார்ட் என்ன அப்படிங்கிறது ஜட்ஜ்மெண்ட்டில் தெரிய வரும் எல்லாருமே அன்லஸ் அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற மட்டுமே அவரை வந்து நிரபராதி தான் வந்து கோர்ட்டும் பார்க்கணும் அதே சமயம் நாங்களும் அப்படி தான் நினைக்கிறோம் நாங்கள் எங்களோட கிளைண்ட் சைடில் வந்து அவர் நிரபராதியாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எங்கள் தரப்பு வாதங்களை எடுத்து வச்சோம் பட் அது வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML, Data Science, Cybersecurity and more. Green Park Coaching Center, all into your first rank. 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center, Mainakshi Faculty of Allied Health Science. BSc Technology courses. Apply now. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் என் ஜிபி ஜி பி கோதண்டராமன் இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்ற வழக்கில் வழக்கிற்கு எதிரிய ஞானசேகரனுக்காக நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட ச வழக்கறிஞர்கள் நானும் திரு ஜெயபிரகாஷ் நாராயணன் இருவரும் தான் இந்த வழக்கில் எதிரிக்காக ஆஜராகும்படி நீதிமன்றத்தில் ஒத்துழைப்பட்டது அதன்படி இந்த வழக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சாட்சிகளை விசாரணை செய்து சாட்சிகளால் அனைத்தையும் குறுக்கு விசாரணையிலும் நடைபெற்று அதன் பிறகு எதிர்வாதமெல்லாம் முடிந்து இன்று தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டது இந்த தீர்ப்பில் எதிரி ஞானசேகரன் மீது சுமத்தப்பட்ட பதினோரு குற்றச்சாட்டுக்களுக்கு நிறுவனம் செய்யப்பட்டதாக கூறி அவரை குற்றவாளி என நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது அந்த அவருக்கான தண்டனை விவரங்களை திங்கட்கிழமை இரண்டாம் தேதி ஜூன் இரண்டாம் தேதி அறிவிப்பதாக நீதிமன் நீதிபதி கூறியுள்ளார் இந்த தண்டனை விவரம் தெரிந்த பிறகு தான் அடுத்த கட்டம் என்ன செய்ய முடியும் அப்பீல் போகிறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் கிட்ட என்ன சொன்னீங்க தீர்ப்பு வாசிக்கிறது முன்னாடி ஞானசேகரின் தரப்பில் என்னென்ன கோரிக்கை வச்சுங்க நீதிபதி குற்றவாளி என முடிவு செய்த பிறகு அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்றோம் அவருடைய கிரவுண்டு ஹெல்த் கிரவுண்டிலையும் அவருக்கு அவருடைய தாயார் தாயாரை இவர் தான் பராமரிக்க இருப்பதால் அவருடைய மருத்துவ இதுவும் படி இவருக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்குமாறு நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம் தொழில் எதாவது பாதிக்கப்படும் அப்படின்னு போயிட்டு அவருக்கு தொழில் கைது செய்யப்பட்டதால் அவர் மீது அது தொழில் எதுவும் நடைபெறாததால் அவருக்கு ஏற்பட்ட கடல் சுமைக்க அதிகமாக இருப்பதாலும் இவர் ஜெயிலுக்கு சென்று விட்டால் அந்த கடல்கரன்களாக மற்றவரை வந்து துன்புறு துன்புறுத்துவார் என்ற காரணத்துக்காக அவருக்கு குறைந்தபட்சம் தன்னை கொடுத்தால் விரைவில் வந்து கடன்களை அடைக்கிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளாரு என்று ஒத்துக்கிட்டார் நான் ஒத்துக்கிறது எல்லாம் ஒன்றும் இல்லை அந்த மாதிரி கேள்வியே வராது நீதிபதி குற்ற அவர் மீது

இவர் கூட வேற யாரும் அக்யூஸ் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்தால் யாரையும் சுட்டி காட்டப்படவில்லை அதே மாதிரி போலீஸ் தரப்பும் வேற யாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் எதுவும் கொடுக்கல சார்ஜ் ஷீட்லையும் யாரையும் அவங்க வந்து சுட்டி காட்டலை ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் சிங்கிள் அக்யூஸ்டாக தான் ஞானசேகரனை சொல்லியிருக்கிறாங்க அவருக்கு மாத்திரம்தான் ட்ரையல் நடந்தது அவருக்கு மாத்திரம் தான் ட்ரையல் நடந்தது அவருக்கு தான் குற்றச்சாட்டுகள் பதிவு செய் பதிவு செய்யப்பட்டது பதினோரு குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தால் பதினோரு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டது பதினோரு குற்றச்சாட்டுகளும் வந்து இன்னைய தேதிக்கு வந்து நிறுவனம் செய்யப்பட்டு அவருக்கு வந்து தண்டனை அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க இது வந்து கீழ்கோட்டோட ஆர்டர் மாத்திரம்தான் ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் மேற்படி இதில் வந்து மேலே அப்பீல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு என்ன இருக்குது சாத்தியக்கூறுகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஆர்கியூ நம்ம வந்து அப்பீல் பண்ணலாம் இல்லையா என்ன அப்படிங்கிறத யோசிப்போம் வழக்கமாக ஒரு வழக்கம் ஒருத்தர் மட்டும் தான் குற்றவாளியை காமிச்சிருக்காங்கன்னு சொல்கிறீங்க சார் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் போலீஸ் ரொம்ப நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த கேஸை வந்து நல்ல முறையில் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க பட் சந்தர்ப்ப சாட்சியங்களில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது அதை தான் வந்து பார்க்க போனோன்னா நம்ம வந்து அப்பீலில் நம்ம சொல்ல முடியும் இது இப்போது எதையுமே வந்து நம்ம இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நாங்கள்லாம் நேரடியாக சொல்ல முடியாது இதோட ஜட்மெண்ட்டோட காப்பீஸ் வர்றப்போ சப்போஸ் இன்கேஸ் அது வந்து வெளியே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க பட் எங்களால் எதுவுமே வெளியே சொல்ல முடியும் போன்ற ஒரு மோசமான குற்றச்சாட்டுகள் வழக்குகள் பெரும்பாலான வழக்கறிஞர்கள் எடுக்கிறது இல்லை இது எப்படி பாக்குறீங்க சார் இந்த இந்த நீங்க சொல்றது சரியான வாதம் தான் இந்த மாதிரி ஹீனியஸ் கிரீம்ஸ் கிரைம்ஸ் நடக்கிற எந்த இடத்துலையும் வந்து எந்த அட்வொகேட்ஸும் போகிறதுக்கு விரும்புறது இல்லை இங் இன்க்ளூடிங் நாங்களும் தான் விரும்புறது இல்லை ஆனாலும் கூட எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அரசு பணி இது அரசு பணி அந்த அந்த கோர்ட்டில் இருந்தே எங்களை கூப்பிட்டு நாமினேட் பண்ணி இந்த வழக்கை நீங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னதனால நாங்கள் அந்த தலையாய கடமையாக எடுத்துகிட்டு எங்களோட எத்திக்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வழக்கை எங்களால் எவ்வளோ நேர்மையாக நடத்த முடியுமோ நான் நேர்மையாக பார்க்கும்போது ஞானசேகரன் வந்து தவறு செஞ்சிருக்காரு உங்களுக்கும் தெரியுதா சார் நாங்கள் டிஃபென்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் அப்படி பார்க்கக்கூடாது இன்க்ளூடிங் இந்த கோர்ட்டு கூட முதல்ல வந்து ஒருத்தரை வந்து குற்றவாளி அப்படிங்கிற நோக்கத்தோட பார்க்கவே கூடாது எல்லாருமே அன்லஸ் அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற மட்டுமே அவரை வந்து நிரபராதி தான் வந்து கோர்ட்டும் பார்க்கணும் அதே சமயம் நாங்களும் அப்படி தான் நினைக்கிறோம் நாங்க எங்களோட கிளைண்ட் சைடில் வந்து அவர் நிரபராதியாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எங்க தரப்பு வாதங்களை எடுத்து வச்சோம் பட் அது வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம் ஒரு வழக்க பல வழக்கில் பார்த்துருப்பீங்க ஒரு செயின் அறுப்பு அப்படின்னா கூட ஒருத்தர் பைக் ஓட்டுவார் ஒருத்தர் செயின் பறிப்பார் ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டிருப்பாங்க ஆனா இது போன்ற ஒரு பல்கலைக்கழகத்துக்கு உள்ள போய் ஒரு பாலியல் வன்கொடுமை செய்யும் பொழுது ஒரு நபரால செய்ய முடியாது ஒரு நபரால செய்ய முடியாது உங்களோட வாழ்க்கை நிறுத்த நீங்க பாத்திருப்பீங்க இவர் மட்டும் காவல்துறை காட்டுவதற்கான காரணம் என்ன இல்ல ஒரு நபருக்கு மட்டும் தான் தொடர்பு என்ன எப்படி பாக்குது இந்த வழக்கு சார் இது நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்விதான் பட் இருந்தாலும் வந்து சின்ஸ் இந்த கேஸ்ல வந்து அவரை மாத்திரம் தான் காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு மற்ற விவரங்கள் எல்லாமே மற்ற விவரங்கள் எல்லாமே சப்ஜூடிஸா இருக்கு அண்ட் இன்னொன்னு இன்னொரு கேஸ் இதுல வந்து இன்னொரு எஃப்ஐஆர் பெண்டிங் இருக்கிறதுனால அதை பத்தி நாம் பேச முடியாது போலீஸ் ஒருவரை காமிச்சதுனால போலீஸ் வந்து போலீஸ் அப்படிங்கறதுல கோர்ட் வந்து ஒருத்தருக்கு மேல தான் குற்றச்சாட்டு படி ப பதிவு செஞ்சிருக்கு குற்றச்சாட்டு பதிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்திருக்கிறோம் சோ அதனால என்ன என்ன வழக்கு இருக்குதோ நாங்க கேஸ் டீல் பண்ண முடியும் ஞானசேகரன் எதிராக இந்த வழக்கு குற்றச்சாட்டு சாட்டப்பட்டிருந்தால அவருக்கு எதிராக நாங்க வாதியாடி இருக்கோம் அவ்வளவுதான் இல்ல வேற எதுவும் சொல்றது அரசு தரப்புல இருந்து இந்த இந்த வழக்கை வந்து பயங்கரமா எதிர்த்தாங்க அந்த அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அதிகப்படியான தண்டனையான லைஃப் இன்ஃபர்மேஷன் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க பட் கோர்ட் என்ன நாங்கள் அதுக்கு வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் படி அவருக்கு வந்து ரைட் டு லைஃப் இருக்குது ஃப்ரீடம் இருக்குது அவரோட ஃபேமிலியை பார்க்கறதுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலி கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோர்ட்டுக்கு தெரிவிச்சிருக்கோம் எதிர்பார்க்க பண்ணியிருக்கோம் பார்ப்போம் அவங்க கோர்ட்டில் கடைசியாக ஜட்மெண்ட் என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறது சப்ஜெக்ட் கோர்ட் ரெண்டு சைடுமே கவர்மெண்ட் இருந்ததுனால அதாவது நீங்களும் அரசு தரப்பில் இருந்து நியமிக்க நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட வழக்கம் அவங்க சைடும் அதனால தான் இந்த வழக்கு வேகமாக முடிஞ்சுதான்

இன்னும் கொஞ்சம் சீரியஸா கொண்டு போய் வழக்கை கொஞ்சம் நல்லபடியா முடிச்சிருக்கும் ஆப்போசிட் சைடுல என்ன வச்சு சார் இந்த தீர்ப்பை வாங்கி அதாவது இந்த தீர்ப்பம் அவங்களுக்கு சாதகமா அவங்களுக்கு வழங்கப்பட்டதுக்கான காரணம் என்ன அது பிரச்சனை தான் சொல்ல மாட்டேங்க உறுதி செஞ்சாங்க தொழில்நுட்ப ரீதியாகவா இல்ல எதை வச்சு அவங்க உறுதி செய்யாது சார் அவங்க அவங்களுக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த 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 கேஸே அவங்களுக்கு கிடைச்சது ரெண்டே ரெண்டு விட்னஸ் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் ஒன்னு அவரோட மொபைல் போன் அது அந்த மொபைல் ஃபோனுக்குள்ளே இருந்த ஒரு வீடியோ சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம் ஏன்னா நாங்களே பார்க்கல ஸோ சர்ச்சைக்குள்ளே உள்ளான அந்த வீடியோ இந்த இந்த வீடியோவை ஃபாரன்சிக் அண்ட் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் வச்சுதான் இவர் தான் அன்னைக்கு குற்றவாளியா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு முடிவுக்கு வருது அதை வந்து நம்ம ஃபர்தர் அப்பீல் நம்ம என்ன அப்படிங்கிறது சரியா நம்ம பார்ப்போம் அந்த மாதிரி இருந்ததா அவங்க சொல்லலை இல்ல ஃபாரன்சிக்ல சொல்லலை

of my Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML, data science, cybersecurity, and more. Green Park Coaching Center, all into your first rank 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951 Green Park Coaching Center, Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology Courses, apply now. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்